கவலை இல்லாத மனுஷங்களை யாராவது பார்த்துருக்கோமா? யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை. எனக்கு நூறு பிரச்சனை இருந்தா என் பக்கத்துல இருக்கவங்களுக்கு இரநூறு பிரச்சனை இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா கவலையோட தான் இருப்பாங்க. என்ன ஒண்ணு நினைச்சுக்கலாம்னா, அவங்களோட நம்ம கம்மியா தான்ப்பா இருக்கு கவலை அப்படின்றதுல சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ கவலை இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத முதல்ல தவிர்த்துட்டு, எது இருக்குமோ அதை வச்சுட்டு சந்தோஷமா மனநிறைவா வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாவே ஹாப்பியா இருக்கலாம். கவலைப்படுறதுனால எதையுமே மாத்தவே முடியாது. அதே போல எல்லாமே கிடைச்சதுக்கு அப்புறம் தான், அப்பா நான் எல்லாமே செய்து முடிச்சுட்டேன், நிம்மதியா சாகலாம் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு குறையும் ஒரு தேடலும் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. ஸோ வாழ்க்கையை புரிஞ்சுக்குவோம். கவலைகளை தூக்கி மூட்டை கட்டி எங்கிட்டாவது போட்டுருங்க. ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. கவலைகள் வந்துகிட்டே தான் இருக்கும், போய்க்கிட்டே தான் இருக்கும். தட்டி விட்டுட்டு வேலையை பாருங்க. நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஹாப்பியா இருங்க, மகிழ்வோடு. நன்றி.